கடகராசியில பிறந்தவங்க நீங்க பாருங்க, எப்பொழுதுமே மக்களுக்காக நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு கொண்டு வாழக்கூடியவங்க. கடக ராசிக்கு அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே உடலாலும் மனதாலும் தூய்மையானவங்களா இருப்பீங்க. அழகான மற்றும் ஒரு சிறப்பான திறமை கொண்டவங்க, உடல் அமைப்பு கொண்டவங்களா இருப்பீங்க. வாக்கு சாதுரியம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். நீங்க உங்களோட லட்சியத்தை அடையணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்காக கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நல்ல ஒரு அறிவாளியாகவும் நல்ல ஒரு புத்திசாலியாகவும் நீங்க இருப்பீங்க. நீங்க சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் எப்பொழுதுமே உங்களோட மனசுல அதிகமா இருக்கும். கடகராசியில் பிறந்தவங்க மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரிய பெரிய ஆசையெல்லாம் மனசுல பூட்டி வச்சிருப்பீங்க. அந்த ஆசையை அடையணும் அப்படின்னா கடுமையா உழைப்பதற்குமே தயங்க மாட்டீங்க. தானம் தர்மதெல்லாம் செய்வதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே அதிகமாக ஆர்வமாக இருக்கும். தாராள மனப்பான்மை கடகராசிக்காரங்கிட்ட மேலோங்கி இருக்கும். செல்வம் சேர்க்கறதுல அதிகமாக ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். கலையிலையும் சரி, கல்வி கேள்விகளுக்கும் சரி சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் தான் கடகராசி அன்பர்கள் நீங்கள். ஆனால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை சில போராட்டத்தை கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை இருக்காது. செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. பெரும்பாலும் நீங்கள் அதிகமாக தண்ணீர் நிறைந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு இடமா இருக்கும் உங்களுக்கு. தண்ணீரை பார்த்தா சின்ன குழந்தை போல மாறிடுவீங்க. பெருசாக நண்பர்கள் கிட்ட விரோதத்தை வளர்த்துக்க மாட்டீங்க. பெரும்பாலும் நீங்கள் வந்து ஒரு இடத்துல சண்டை அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து ஒதுங்கி வரதான் பார்ப்பீங்க. கவனக்குறைவாக எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் செயல்பட மாட்டீங்க. புத்திசாலித்தனத்தோடு கடகராசி அன்பர்கள் செயல்படுவீங்க. மற்றவங்களோட எண்ணத்தை பெரும்பாலும் நீங்கள் உடனடியாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றது போல செயல்படுவீங்க. மற்றவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்களா கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள் கடகராசி அன்பர்களுக்கு எப்பொழுதுமே நன்மையை கொடுத்திருக்கும். ஆனால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் பின்னடைவுக்கு காரணம் என்ன? இந்த பின்னடைவு வராமல் தடுக்க நீங்கள் என்ன செய்யணும்? இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் ராசி சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் இருக்கிற நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்துலையுமே நன்மை வரணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லது. சிவபெருமானை மனம் மாற வழிபட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே கடகராசி அன்பர்கள் செஞ்சால் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானோட பரிபூர்ணமான ஒரு அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல இந்த ஐப்பசி மாதம் பாருங்க, பௌர்ணமி தினத்துல சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த அன்னாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு சிவபெருமான தரிசனம் செஞ்சா கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில பல மேன்மையான விஷயத்தை அடைய முடியும்.
இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்குற ஒவ்வொருத்தருமே அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை கொண்டவங்களா இருப்பீங்க. தவறாம ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல அன்னாபிஷேகம் தரிசனத்தை செஞ்சுடுங்க. பல முன்னேற்றம் வருவதை நீங்க கண் கூட காண முடியும். அதே போல உங்களோட சொந்த ஜாதகத்துல கிரக நிலை அமைப்பு எப்படி இருக்கு, அதனால என்ன ஒரு மாற்றம் ஏற்படணும், எதிர்காலத்தை பத்தி எளிமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். ஜாதக கணிப்பு உங்களோட வாழ்க்கையில சில மாற்றத்தையுமே ஏற்படுத்தும். அந்த வகையில உங்களுக்கு கண்டிப்பா இது பயன்படும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை பெற்று சிறப்புடன் வாழக்கூடிய அமைப்பை நீங்க உருவாக்கிக்க முடியும். பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறோம். தவற விட்டுறாதீங்க இந்த ஒரு வாய்ப்பை. நாம இப்ப பாருங்க, இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி மாதம் பிறந்தாச்சு. ஐப்பசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதா இல்லை ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த போகுதா அப்படின்னு பார்க்கலாம். ஐப்பசி மாதம் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கடக வீட்டில இருந்து உச்சமாக இருக்கிறாரு. சூரியன் துலாம் வீட்டில் இப்ப இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரன் வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைக்கும் நீச்சத்தன்மையை விட்டு தன்னோட சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. இதனால பாருங்க, மிகப்பெரிய யோகம் உண்டாக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறாருன்னு சொல்லலாம். சூரியனோட சுக்கிரனோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனால இதை சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்புகள். புதன் ஏழாம் தேதி விருச்சிக வீட்டுக்கும் செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கும் விருச்சிகத்தோட வீட்டுக்கு அதாவது வராரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கே வராங்க. வீடு, மனை, சொத்து, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட ஏற்படும். குரு புதனை பார்த்தா பெரிய அறிவு கூடிய அமைப்பு பிறந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த ஐப்பசி மாதம் இந்த கிரகநிலை அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்குது, இந்த அதிர்ஷ்டமான கிரக அமைப்பால் அதிர்ஷ்டம் வருமா இல்லை ஏதாவது கஷ்டம் வருமா அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்குள்ளேயே குரு பகவான் வராரு. ஆறு ஒன்பது கூடிய குரு பகவான் ராசிக்குள்ள உச்சமாகி சனி பகவான ஒன்பதாம் இடத்துல பாக்குறாரு. இது உங்களுக்கு எப்படி என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். உங்களுக்கு நல்ல பாதை இப்ப வழிவகுத்து வந்து சேரும். நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு, வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணா இருக்கும். செய்யாத பிரச்சனைக்கு கூட நீங்க பொறுப்பேற்றிருப்பீங்க. ஆனா இப்போ நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்குன்னு கூட சொல்லலாம். நீங்க செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க. அதோட அர்த்தம் இப்போ புரியும். அதுக்காக உங்களை தப்பு சொன்னவங்களுமே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. எல்லா விஷயத்திலுமே நன்மைகளையும் சாதகமான பயனையுமே நீங்க பெற போறீங்க.
ஏன்னா கிரக அமைப்புகள் நல்ல ஒரு யோகமான அமைப்பை கடகராசி அன்பர்களுக்கு இப்போ கொடுத்துருக்கு. இந்த மாதம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நல்லது நடக்கும், நன்மை உண்டாகும். அது நல்லதாக இருக்கணும் அப்படின்னா கவனமாக முன்னெச்சரிக்கையாக நீங்கள் செயல்படணும். முடிஞ்ச அளவுக்கு கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. கோபம் தான் கொஞ்சம் உங்களோட வாழ்க்கையில நிறைய பின்னடைவே கொடுத்துருக்கும். கோபத்தை குறைச்சிக்கிட்டா பெரும்பாலும் நன்மையான விஷயத்தை நீங்கள் பெற முடியும். தந்தையின் சொத்து கிடைக்கக்கூடிய விஷயம் இப்போ உண்டாகியிருக்கு. தந்தை மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பெரும்பாலும் அவங்ககிட்ட எந்த ஒரு வாக்குவாதத்தையும் தேவையில்லாத மனஸ்தாபத்தையும் ஏற்படுத்தாதீங்க. நல்ல ஒரு உயர்கல்வி, நின்று போன வேலையை நீங்கள் இப்போ பெற போறீங்க. நின்று போன கல்வியை மீண்டும் தொடரக்கூடிய யோகம் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புலாம் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கவங்க வேற வேலைக்கு போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நல்ல வேலை கிடைக்கும். வேலையே இல்லாமல் வேலை தேடியவங்களுக்கும் நீங்கள் நினச்ச எதிர்பார்த்து காத்திருந்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலுமே சாதகமான பலனை இந்த மாதம் நீங்கள் பெறுவீங்க. அதுவும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வேலை விஷயத்தில் அவ்வளவு ஒரு யோகமான அமைப்புன்னு சொல்லலாம். நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரியாக நீங்கள் அதுக்கு முயற்சி செஞ்சால், எந்த வேலையை செஞ்சாலும் சரி, புதுசாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதை இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே முன்னேற்றத்தை பெற முடியும். எல்லா விஷயத்திலையுமே பாருங்கள், கடகராசி அன்பர்களுக்கு சாதகமான போக்கு உருவாகி இருக்கு. அதுவும் கடன் பிரச்சனையால் தவித்து வந்த உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைய போகுது. கெட்டது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால, சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு நீச்சமாகி இருக்கிறதுனால பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு உருவாகுது. சூரியன் ஏற்கனவே நீச்சமாக தான் இருக்கிறாரு. அப்பயே உங்களுக்கு பணவரவு நல்லா தான் இருக்கும். ஆனாலும் சில விரயம் ஏற்படும். பேச்சுவார்த்தையில பிரச்சனைகள் வரலாம். கொடுக்கல் வாங்கல்கள்ல சிக்கல் வரலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் கவனமா இருக்கிறது நல்லது. அதுல ஏதாவது பிரச்சனை வருவதற்குமே வாய்ப்பு இருக்கு. எடுத்தமா கௌத்தமான எதுவும் செஞ்சிடாதீங்க. கவனமா முச்சரிக்கை முன்னெச்சரிக்கையா பண விஷயத்துல செயல்படுங்க. பதினேழாம் தேதிக்கு பிறகுலாம் பண விஷயத்துல சாதகமான போக்கு உருவாகும். நல்ல ஒரு லாபம் வரும். ஏன்னா லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால அவர் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வீடு மனை தொடர்பாக இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். எதிர்பார்த்த பண வரவு எல்லாமே உங்களுக்கு சீரான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கே வராரு. அங்கே ஆட்சி பலம் பெறதுனால தெய்வ பலம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கூட இப்போ உண்டாகி இருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும், நன்மை நடக்கும், நல்ல வாய்ப்புகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடையக்கூடிய யோகம் பிறந்திருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெரும்பாலும் அடைய முடியும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு.
தொழில் வளர்ச்சி சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். முடங்கிய தொழில் கூட இப்போ சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு தெரியாத விஷயம் கூட உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் சொல்லி கொடுப்பாங்க. சிலருக்கு தானாக தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மன ரீதியாக பார்த்தா வலுவாக இருப்பீங்க. நினைச்சது எல்லாமே நடக்கும் யோகம் வந்திருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சிறப்பான யோகமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதுவும் பாருங்க, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. நண்பர்கள் உறவினரகத்தில் சுமூகமான அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. நன்மை வந்து சேரும். அதிர்ஷ்டம் பெருகும். தெய்வ பலம் உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கு. இந்த மாதம் மறக்காம நீங்க உங்களோட குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. வரக்கூடிய நல்ல அமைப்புகள் இன்னுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் தெய்வத்திடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மை செய்யக்கூடிய கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.